1970களின் மத்தியில் சினிமா அப்படின்னா கிராமத்தில் கற்பனை வளத்தோடு இருந்த இளைஞர்களுக்கு அது ஒரு கனவு தான். உங்களுடைய கனவெல்லாம் நனவாக்க முடியும்பா அப்படின்னு ஒரு மனிதன் தான் பார்த்த வேலையை விட்டுவிட்டு ரிஸ்க் எடுத்து ஒரு மனிதன் இங்கே வந்து கால் ஊன்றி ஒரு ஆலமரமாக இருந்து அடுத்த தலைமுறைகளுக்கு பதட்டம் இல்லாமல் கிராமத்திலிருந்து பயணப்படுத்தி இங்கே கொண்டு வந்து நிறைய இளைஞர்களுடைய கனவை நனவாக்கி நிறைய குடும்பங்களுக்கு நிம்மதி கொடுத்த ஒரு மனிதர் பிதாமகர் பாரதி ராஜா சார். இன்றைய தினம் 80 வயதை தாண்டிய நிலையில் நிம்மதி இழந்து இருப்பது என்பது மிகப்பெரிய கொடுஞ்செயல். எப்படி இறைவனுக்கு இப்படியெல்லாம் ஒரு மனசு வருது அப்படின்றது ஆன்மீகத்தில் இருப்பவர்கள் கூட ஆண்டவன் மீது கோபம் வருது. அவரை பார்க்கவே முடியல. எவ்வளோ பெரிய ஒரு கலை வித்தகர், அவர் பேசவே வேண்டாம். அவரை பற்றி பல நூறு வருடங்கள் பாரதி ராஜா பாரதி ராஜான்னு பேசிட்டே இருக்கலாம். ஒரு மாபெரும் மனிதனுக்கு பிள்ளையாக பிறந்தது மட்டும்தான் அவனுக்கு அந்த ஸ்ட்ரெஸ்ஸுக்கான காரணம் நான் நினைக்கிறேன். தம்பி மனோஜ் 48 வயது. முரளி சாரும் ஒரு கடல் பூக்கள் படத்தில் நடித்த பொழுது மாதிரி முரளி சார் வந்து இந்த பற்றி தம்பியை பற்றி சொல்வார். அவருக்குள்ள அவ்வளவு கனவுகள் இருக்குது, அவ்வளவு திறமைகள் இருக்குது, அதை எப்படி வெளியில் கொண்டு வருவதற்குன்னு தெரியல அப்படின்னு மனுநீதி படத்தில் முரளி சார் சொல்லுவாங்க. முரளி சார் 45 46 வயசில், இந்த தம்பி 48 வயசில், கடல் பூக்கள் ரெண்டும் இப்போ உதிர்ந்து போனது மாதிரி இன்னும் எவ்வளவு கனவுகள் இருந்திருக்கும் இந்த 48 வயசில். இந்த ரெண்டு பெண் பிள்ளைகளும் தன் தந்தையை எப்படி வச்சு பார்க்கணும்னு ஆசைப்பட்டிருப்பாங்க. இதெல்லாம் எப்படி இந்த நாளை ஒவ்வொரு நாளும் எப்படி விடியுதுன்னு யாருக்குமே தெரியல. ஒரு விஷயத்தை தான் நம்ம அடுத்த தலைமுறை பிள்ளைகள் புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். ஒரு விஷயம் நம்மளுக்கு ஒத்து வரல அப்படின்னா அதை தள்ளி வச்சு விட்டு அடுத்த நகர்வுக்கு போகணுன்றதான். ஒரு பெரிய மனுஷனுக்கு பிள்ளையா பிறந்துட்டாவே இப்போ என்னப்பா பண்ற, இப்போ என்னப்பா பண்ற, அடுத்து எதுவும் வேலை செய்யலையா, உங்க அப்பா பேரை நீ காப்பாற்றலையா ஒரு பதட்டத்துக்கு இந்த சமுதாயம் அவர்களை ஆளாக்கி விடுது. அவர்கள் வெளியில சராசரி மனிதனாகவும் ரூம்குள்ள போய் யார்ட்டையும் பேச முடியல. வீட்டுக்குள்ள கதவை சாத்திக்கிட்டு அந்த இருப்பதனுடைய இந்த ஸ்ட்ரெஸ்ஸினுடைய விளைவு தான் அந்த 48 வயதில் இவங்களை பெரிய மரணத்திற்கான காரணம்னு ஒரு தனிப்பட்ட ஒரு மனிதனாக நானும் ஒரு கிராமத்திலிருந்து வந்தவனாக உணர்றேன். தனது யாரோ ஒருத்தரும் சரி, அந்த ஸ்ட்ரெஸ்ன்றது இந்த சமுதாயத்தில் பார்ப்பவர்கள் பெரிய மனிதனுக்கு பிள்ளை அப்படின்றதே ஒரு பெரிய அது கொடுமை, அது ஒரு பனிஷ்மெண்ட். அப்பாவோட இடத்த நம்ம பிடிக்கணுமே, அல்லது அப்பாவோட மனசை நம்ம காப்பாற்றணுமே, அல்லது அப்பாவோட பிள்ளையாக நான் ஏதாவது வெற்றி பெறணுமே அந்த வெறியும் அந்த சூழலும் தான் அந்த தம்பியோட அந்த ஸ்ட்ரெஸ்ஸுக்கு காரணம் நினைக்கிறேன். எப்படியோ 48 வயதில் இறைவனடி சேர்ந்து விட்டார். தம்பியினுடைய ஆத்மா சாந்தி அடையவும், கிராமத்திலிருந்து படையெடுத்து வந்த இந்த ஒட்டுமொத்த இளைஞர்கள் குடும்பம், ஒட்டுமொத்த மனிதர்களுடைய குடும்பமாக நிச்சயமா எல்லாரும் பாரதி ராஜா சாருடைய அந்த துயரத்தில் பங்கெடுத்துப்பாங்க. அந்த பிதாமகர் இந்த துயரத்தை தாங்கக்கூடிய சக்தியை கடவுள் கொடுக்கணும்.
வணக்கம். தம்பி மனோஜுடைய மறைவுக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கல்களை பாரதிராஜா சார் குடும்பத்துக்கும் திரையுலகத்தினருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
தாங்க முடியாத துயரம், ஆழ்ந்த அனுதாபம்.
யாரு ஆறுதல் சொல்றது? மரணம்ன்றது தவிர்க்க முடியாது தான், எல்லாருக்கும் வரணும். ஆனா இந்த இளம் வயசுலையா, இந்த பிள்ளைக்கா, ஊருக்கே எந்த உணர்ச்சி எப்படி காட்டணும்னு சொல்லி கொடுத்துருவாங்க அப்பா. எந்த சூழ்நிலையில எந்த மாதிரிலாம் முகபாவனை வச்சுக்கணும், இன்னைக்கு ஒரு துக்க சம்பவத்துல எப்படி இருக்குதுன்னு எங்களுக்கு காட்டி கொடுத்துறாரு. ஒரு அப்பாவா அவருக்கு போய் நாங்க என்ன ஆறுதல் சொல்றது? கவலைப்படாதீங்கன்னு சொல்ல முடியும்? எந்த அப்பா கூட வரக்கூடாதுங்க. இந்த வயசுல மரணம் வரவே கூடாது. வாழ துவங்குற வயசு, வாழ்க்கையை கொஞ்சம் கொஞ்சமா பார்த்து நல்லது கெட்டது எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு பக்குவப்பட்டு கொஞ்சம் இனி நல்லா வாழலான்ற வயசு தான் மனோஜ் வயசு. பக்குவப்பட்ட பையன், எனக்கு ரொம்ப பிடிக்கும். இவ்வளோ பெரிய ஆளு, எவ்வளோ பெரிய டைரக்டருடைய பையன், நம்மகிட்ட எவ்வளோ எளிமையா பேசுறாரு. என்ன சார், என்ன சார், இப்படி சார் ஜாலியா பேசுவாப்புல. ரொம்ப எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கும். நான் சந்தோஷப்பட்ட மாதிரியே என் பையன் சந்தோஷப்படுறான். ஏன்னா என் பையனும் மனோஜும் ஃப்ரெண்ட்ஸு. அதை விட என் மனைவி சொல்றாங்க, மனோஜ் என்னமா சொல்லுவாரு, அவங்க எங்க வீட்டு சாப்பாடு ருசி பற்றி அவர் சொன்னதுதான் என் மனைவி சொல்லு வர. எங்க குடும்பத்தோட பசங்க ஒரு பிள்ளைய பறி கொடுத்துருங்க. மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு. யார் வீட்டு பிள்ளையும் இந்த வயசுல போக வேணாம். கடவுள்கிட்ட வேண்டியிருக்கலாம் தான் மரணம் வரட்டும். இந்த வயசுல யார் பிள்ளைக்கும் வர வேணாப்பா.
மனோஜ் எங்களை விட்டு போனதுக்காக வருத்தப்படுறதா இல்ல அவனை விட்டு தவிக்கிற பாரதிராஜா சாருக்கு ஆறுதல் சொல்றதா எனக்கு ஒன்றும் தெரியல. மனோஜை வந்து எனக்கு ரொம்ப ஒரு 6 வயசு குழந்தையா எனக்கு தெரியும். நான் அப்ப நான் ஒரு ஹோட்டல்ல வேலை செஞ்சிருக்கும் போது அந்த ஸ்விம்மிங் பூலுக்கு நீச்சல் பயிற்சிக்காக வருவாரு. அப்ப சொல்லுவாங்க பாரதிராஜாவுடைய மகன் அப்படின்னு. அவனுக்கு பல ஆசைகள் இருந்துச்சு, பல கனவுகள் இருந்துச்சு, பல கட்டாயங்களும் இருந்துச்சு. அவன் மனோஜ் எல்லாருக்கும் நல்லவனா, எல்லாருக்கும் எல்லாருடையும் நட்பா, அவனுடைய கஷ்டங்களை யார்கிட்டயும் பகிர்ந்துக்காம மகிழ்ச்சியா இருந்த மாதிரியே காமிச்சுக்கிட்டு இன்னைக்கு எல்லாத்தையும் அந்த ஸ்ட்ரெஸ் எல்லாம் தாங்கிட்டு இன்னைக்கு வழக்கமா மரபா சொல்ற அவனுடைய இழப்பு ஈடு செய்ய முடியாது அப்படின்றது வந்து இங்க ஒரு பெரும் பூதமா பாரதிராஜா சாருக்கு முன்னால நிக்குது. அவனுடைய ஈடு என்ன செய்ய முடியும்? அவருடைய குடும்பத்தாருக்கும் அவருடைய குழந்தைகள், அந்த குழந்தைங்க ரொம்ப தைரியமா இருக்கணும் இனிமேல் தான். மனோஜ் இல்லைனாலும் அந்த இடத்துல நாங்கள்லாம் சக நடிகர்கள் எல்லாருமே அவங்க கூட இருப்போம்.
நன்றி.
எந்த இடத்துல பார்த்தாலுமே அண்ணன் உரிமையோட பாசமாக பேசக்கூடிய ஒரு பாசமான தம்பி. சமீபத்தில் அவர் கூட விருமன் படத்தில் நான் சேர்ந்து வேலை செய்யக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைச்சிது. அதை முடிச்சுட்டு வரும்போது கூட அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அவனுடைய தோட்டத்துக்கு கூட்டிகிட்டு போய் எங்களுக்கெல்லாம் சாப்பாடு சமைச்சு கொடுத்து நான், கார்த்தி, சுரேஷ் எல்லாம் போயிருந்தோம். ஸோ இவ்வளோ சின்ன வயசில் இப்படி ஒரு திடீர்னு ஒரு அகால மரணம், அதுவும் எந்த ஒரு தாய் தகப்பனுக்கும் இந்த மாதிரி ஒரு சூழல் வந்து இறைவன் கொடுக்கக்கூடாது. உண்மையிலேயே ஒரு நல்ல பையன், ஒரு பெரிய இயக்குனருடைய மகன் அப்படிங்கிற ஒரு தலக்கணமோ இல்லை ஒரு செல்வ செழிப்போட வளர்ந்த ஒரு பையங்கிற ஒரு ஆக்டிவிட்டிவோ எதுவுமே இல்லாமல் எல்லாரையும் ஒரே மாதிரியே பாசமாக நேசித்து பழகக்கூடிய ரொம்ப யதார்த்தமான ஒரு பையன். இவ்வளோ சின்ன வயசுல அவனை இழந்துட்டு ரெண்டு பொம்பளை பிள்ளைங்களை விட்டுட்டு அவன் இந்த மாதிரி அவனுக்கு ஒரு மரணம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப வருத்தமாக இருக்குது. என்னுடைய குடும்பத்தார் சார்பாகவும் என்னுடைய நடிகர் சங்கத்தின் சார்பாகவும் எல்லாம் வல்ல இறைவன் அவனை ஆசீர்வதிக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன்.
எங்கள் சினிமாவுக்கெல்லாம் அப்பாவாக இருந்தவர் தான் இமயம் பாரதிராஜா சார் அவர்கள். எந்த ஒரு மனிதனுக்கும் இப்படி நிலைமை வரக்கூடாது. அப்பாவுக்கு தான் புள்ள கொல்லி போடுவாங்க, ஆனால் புள்ளைக்கு அப்பா கொல்லி போடுற கொடுமை உலகத்தில் யாருக்கும் வரக்கூடாது, எதிரி கூட வரக்கூடாது. உலகத்தையே சிரிக்க வச்சது சினிமாவை வெளியில கொண்டு வந்து எல்லாரும் நடிகராகலாம், எல்லாரும் மக்கள் எல்லாரும் சந்தோஷப்படுத்தலான்னு பாரதிராஜா சார் எல்லாரையும் வாழ வச்சாரு, எல்லாரையும் சந்தோஷப்படுத்தினாரு. சினிமா கலை தாய்க்கு ஒரு மிகப்பெரிய அப்பாவா இருந்தாரு. ஆனால் அப்பாவுக்கு ஒரு சோதனை என்னன்னா, எங்க கலைத்தாய், எங்க கலை குடும்பம், அதாவது எல்லாருக்கும் இன்னும் ஒன்றும் சொல்ல முடியல, யாருக்கும் இந்த கஷ்டம் வரக்கூடாது. ஆனால் ஒன்று மட்டும் நடந்துருங்க, இங்க உலகத்துல எதுவுமே நடந்துடல. இருக்கும்போது பிள்ளைங்க கூட, குழந்தைங்க கூட, மனைவி கூட சந்தோஷமா இருக்கணும், அதுதான் நிரந்தரம். நம்ம வச்சிருக்க சொத்து சுகம் எதுவுமே நிரந்தரம் இல்லை. ஆனால் பாரதிராஜா சாருக்கு ஈடு சொல்றதுக்கு யாருமே எதுவும் பண்ண முடியாது. அவர் இழப்பு இறைவன் தான் அவரை மனசை தேர்த்துக்கணும். ஏன்னா அந்த அப்பாவுக்கு அந்த சோதனை யாருக்கும் வரக்கூடாது. எங்கள் சினிமாவுக்கு அவர் தான் அப்பா.